Hi guys, welcome back to channel. நீ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் வீட்டு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து செடி மரம்லாம் வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து என்னென்ன செடி என்னென்ன மரம் இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் அடிச்சாச்சு. நம்ம அடுத்து ஃபோர் ஹண்ட்ரட் அடிக்கிறதுக்கு உங்கள் சப்போர்ட் தான் அடிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா welcome பிளான்ஸாக துளசி இருக்குது. இங்கே ஒன்று, இங்கே இங்கே இந்த லைன் ஃபுல்லாக துளசி, அதுக்குமா அங்கே ஒன்று இருக்கும். அதுக்கடுத்து இன்னொரு welcome plant பார்த்தீங்கன்னா இது இன்னொரு welcome plant. அதுக்கப்புறமா இதோ கற்பூரவள்ளி, இது ஒரு பாட்டில் இருக்குது. இது ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. இந்த துளசியும் கற்பூரவள்ளியும் ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜுரம் சளி எதுவுமே வராது. ஒரு வேளை உங்களுக்கு ஜுரம் சளி வந்ததுக்குமா சாப்பிட்டீங்கனாலும் இது க்யூர் பண்ணும். அவங்களுக்கு வந்து டாக்டருக்கு ஹாஸ்பிட்டல் போகிற செலவு கூட கம்மி பண்ணிக்கலாம் வச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மணத்தக்காளி. மணத்தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும். இது வந்து மணத்தக்காளி. அதுக்கப்புறமா தக்காளி செடி. தக்காளி செடி வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக சொன்னால் எங்கெங்கெல்லாம் இடம் கிடச்சிருக்கோ அங்கெல்லாம் வச்சுருக்கோம். இங்கேயா தக்காளி செடி, அதுக்கு தக்காளி செடி அங்கே இருக்குது, இங்கே. அதுக்கடுத்து இங்கே இருக்குது தக்காளி செடி. அதுக்கடுத்து இங்கே, அப்புறமா உள்ளே, அதுக்கடுத்து இங்கே எஜ்ஜில் வச்சுருப்போம். ஸோ தக்காளி செடி. அதுக்கப்புறமா கத்திரிக்காய். கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா தக்காளி செடி மாதிரி தான். எங்கே எங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கே வச்சுருப்போம். இங்கே ரெண்டு இருக்கா, அதுக்கடுத்து அங்கே ரெண்டு இருக்குது, ஸ்ட்ரெயிட்டாக அங்கே ரெண்டு இருக்குது. அதுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா கரும்பு. கரும்புக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கரும்பு வந்து கரும்பை வச்சு நம்ம சர்க்கரை எடுக்கிறோமோ இல்லையோ, பக்கத்தில் சர்க்கரை வள்ளி வச்சிட்டோம் கீழே அப்படியே. ஸோ அதுக்கடுத்து வாழை மரம். வாழை மரம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து வாழைக்காய் வாழை மரம். வாழைக்காய் வாழை மரம் இதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே மூணு இருக்கா, அடுத்து இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இது ரெண்டும் வேறு டைப் ஆஃப் வாழைக்காய் வாழை மரம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முளை விட்டு வளர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இது இப்போ தான் வந்து வளரவே போகுது, இன்னும் வளரல. இது வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை வாழை. பச்சை வாழை அங்கே இருக்குல்ல, அது இதுவும் வந்து பச்சை வாழை தான், அதோட தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சுண்டக்காய். சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று இங்கே இருக்குது. இது வந்து பொறுமையாக வளருது. அதுக்கப்புறமா ஒன்று சொல்லவே மறந்துட்டேன், ஆனால் உங்களுக்கு நான் முன்னாடியே காமிச்சிட்டேன். என்னதுன்னா அதான் ஆலோவேரா கற்றாழை. இது வந்து பாட்டில் இருக்குது. இதுவும் ரொம்ப நாளாக இதில் தான் வந்துட்டுருக்கு. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதான் கைஸ். அது ஒரு மாமரம் இருக்குது, அதையும் சொல்ல மாட்டேன். லாஸ்ட்டாக ஒரு மாமரம். இதான் கைஸ் எங்கள் வீட்டு முன்னாடி இருக்க கார்டன். ஸோ இந்த உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.